தொட்டதெல்லாம் துலங்க போகும் துலாம் ராசி அன்பர்களே, இந்த வருடம் நடக்க போகிற சிறப்பு பலன்களை பற்றி பார்த்துருவோம். ஏன் சிறப்பு பலன்கள் சொல்றேன்னா, உங்க ராசிக்கு குரு பார்வை வருகிறது. உங்க பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் விலகி 6ஆம் இடத்துக்கு செல்கிறார். உங்க 6ஆம் இடத்தில் இருந்து 12ஆம் இடத்தில் இருந்த ராகு கேதுகள் இடம் மாறி 11 லாபஸ்தானத்தில் கேது பகவான் வருகிறார். இது நடக்க நிறைய மாற்றங்கள் நடக்குது. இதுல உங்களுக்கு என்னென்ன தன்மைகள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல உங்க ராசிக்கு திருமண யோகம் இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்டது, மனசுக்கு சந்தோஷமான நிகழ்வுகள், டூர், இந்த மாதிரி மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் இந்த வருடம் கிடக்க போகுது. குறிப்பா மே மாதத்துக்கு முன், மே மாதத்துக்கு பின் அப்படின்னு எடுத்துக்கலாம். மே மாதத்திலிருந்து மிகுந்த திருமண யோகங்கள்லாம் வலுவாக இருக்கிறது. முன்னாடி பேச்சுவார்த்தை பேசிட்டு இருப்பீங்க. இப்போ திருமணம் உறுதி. உங்களுக்கு திருமணத்தின் மூலம் வளர்ச்சி உண்டு. இந்த நேரத்தில் ரொம்ப நாளாக முடிவுக்கு வராத திருமணங்கள் வரும். பொதுவாக ஜாதகத்தில் என்ன நடந்ததுன்னா, இத்தனை நாளாக நீங்கள் ஓகேன்னு சொன்னால் அவங்க இல்லைன்னு சொன்னது, அவங்க சொன்னால் உங்களுக்கு செட் ஆகாமல், எல்லாமே குடும்பம் எல்லாரும் ஓகேன்னு சொன்னாங்கன்னா ஜோதிட ரீதியாக தடை ஏற்பட்டது. அப்போ பாதி ஜோசியம் படித்த மாதிரி நீங்களே ஆயிட்டீங்க, இந்த அளவுக்கு இருந்தது. இப்போ திருமணம் என்ற ஒரு சுப நிகழ்வு நடக்குது. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் குரு பார்வை வருகிறால் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் அந்த மாதிரி ஒரு கசப்பு நடந்திருந்தால் கூட அவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. ஆக மொத்தம் திருமணம் நல்லபடியாக நடக்கிற காலகட்டம் வந்தாச்சு. ரைட். குரு பகவான் 9லிருந்து உங்க 3, 5 ராசியை பார்க்கிறார். அப்போ 1, 3, 5 தொடர்பு ஏற்படுகிறது. இப்போ இந்த நேரத்தில் என்ன சொல்ல போறதுன்னா, குழந்தை சம்பந்தப்பட்டது, அதற்குண்டான எதிர்பார்ப்புகள் வந்து அதில் வெற்றி அடையும். குழந்தைகள் நல்ல நல்ல நிகழ்வுகள் கலந்துட்டு பெருமைப்படுத்த போகிறாங்க. குழந்தை இல்லாதவங்க குழந்தை பிறப்பு உண்டு. மேடை பேச்சுக்களை பேசக்கூடிய அம்சம் உண்டு. ஆக மொத்தம் குழந்தை சம்பந்தமாக நீங்கள் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. உங்கள் தந்தைக்கு உடல் உபாதைகள் இருந்தால் அது விலகிற காலகட்டம் வந்தாச்சு. பொதுவாக தந்தை ஸ்தானம் வலு பெறப் போகிறது. வீட்டு அருகில் உள்ளவங்க, இளைய சகோதர சகோதரிகளிடம் உறவு நிலை மேம்பட போகிறது. இந்த நேரத்தில் டாக்குமெண்டேஷன் ப்ராசஸ்லாம் ஈஸியாக நடக்கும். ரொம்ப நாளாக ஒரு டாக்குமெண்டேஷன் பெண்டிங் இருக்குது, திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆகிட்டே இருந்ததுங்க. அவங்களுக்கு திருப்பி இப்போ நடக்கக்கூடிய காலகட்டம் போனோடனே குயிக்காக முடிஞ்சு அந்த ஆதார், பேனு இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. பாஸ்போர்ட்லேருந்து எல்லாமே டக்கு டக்குன்னு கிடச்சி நடக்கக்கூடிய நிகழ்வு வந்தாச்சு. ஆக மொத்தம் இதில் வளர்ச்சி, வெற்றி. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டிவியில் வர்றது, இந்த யூடியூப்பு இந்த மாதிரிலாம் வரக்கூடிய ஒரு சிலருக்கு அமைப்பு இருக்குது. ஏன்னா தகவல் ஃபோட்டோ இப்போ அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ எடுப்பாங்க, குரூப் ஃபோட்டோ, ஜாயின்ட் ஃபேமிலியில் இருக்கிற ஃபோட்டோஸ் எடுத்து ஆல்பம் போடுற யோகம் இந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு சுப நிகழ்வு. ரைட். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான் வருவது யோகங்கள் அதிகம். எதிரிகள் வெல்லக்கூடிய அம்சம் உண்டு. 6ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துல பார்க்கறதுனால இடமாற்றம் நடக்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு இடம் வந்து இன்னொரு இடம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் உண்டு.
அப்போ எதிரிகள் விலகுவார்கள். இந்த வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குயிக்காக மூவ் நடக்கும். இந்த இன்சூரன்ஸ் வகையில் ஆதாயம், இன்சூரன்ஸு, இந்த எல்ஐசி, இந்த மாதிரி ஆர்டி, ஃபிக்ஸ்டு டெபாசிட், இதன் மூலம் யோகங்கள் உண்டு. ஆக மொத்தம் இந்த மாதிரி விஷயங்கள் வருகிறது. உங்கள் 5ஆம் இடத்தில் ராகு பகவான் வருகிற காலகட்டத்தில் குலதெய்வ கோயிலுக்கு காணிக்கை கொடுக்க வேண்டியது, குலதெய்வ கோயிலுக்கு கட்டமைப்பு ஏதாவது பண்ண போகிறாங்க, அதற்கு நிர்வாகம் செய்ய வேண்டியது உண்டு. ஏதோ ஒரு சிலையை மாற்றி வைக்கிறாங்க, ஒரு இடத்துல இன்னொரு இடம் மாற்றி வைக்கிறது, புதுசாக இடிச்சிட்டு கட்டுறது, இந்த மாதிரி நடக்கும். அதற்கு உங்கள் ஆதாயம் அவங்களுக்கு தேவைப்படுகிறது என்பது மாற்று கருத்து இல்லை. ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்கள் தாயின் உடல் உபாதைகள் சீராக போகுது, ரொம்ப பெரிய விஷயம். தாய் தந்தையருக்கு உடல் உபாதைகள் மாறி மாறி வந்துட்டு இருந்து இப்போ அது விலகி நல்ல நிலைமைக்கு வருகிறதே பெரிய விஷயம். ரைட். கண் பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் விலகுது. ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கண் சம்மந்தப்பட்டது, பல், இந்த கால் வலி, இந்த மாதிரியே உடல் உபாதைகள் நடந்துட்டு இருந்தது. இதே இது வயதானவங்களாக இருக்கிறவங்களுக்கு என்ன நடந்ததுன்னா கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மலச்சிக்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் தீர்வு வருகிற காலகட்டம். இப்போ உங்களுக்கு ஜீரண சக்தி சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். 6ஆம் இடத்தில் சனி வரும் பொழுது எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் இருக்கணும். ரொம்ப பியூரிஃபைடு ஆயிலாக தான் இருக்கணும். அப்போ இயற்கை உணவுகள் இருந்தால் நடக்கும். ஆயுர்வேதம் சம்மந்தப்பட்ட மாத்திரைகள் மூலம், அது சம்மந்தப்பட்ட மருத்துவத்தின் மூலம் ஆதாயம் உண்டு. ஆகமத்தின் வளர்ச்சி. இப்போ பூர்வீகம் சம்மந்தப்பட்டது இதன் மூலம் ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. பூர்வீகம், இடம், வீடு, இதெல்லாம் பூர்வீக ரீதியாக வருகிற சூழ்நிலை உண்டு. இப்போ ஒரு உங்களுக்கு இடமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இடம் வீடு இருக்குது, ரெண்டாவது வீடு கட்டுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி வரும், சார் மொதல் வீடுக்கே வழி இல்லை அப்படிம்பாங்க. ஆக மொத்தம் ஒரு சிலருக்கு ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது வீடு கட்டுற யோகம் உண்டு. அப்போ முதல்ல வீடு சொத்து இல்லாதவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு இடம் வாங்குறது, இந்த கவர்மெண்ட் மூலம் வீடு கட்டி தருவாங்க இல்லையா, அந்த அம்சம் உள்ள கால சூழ்நிலை. அப்போ இடம் இல்லாதவங்களுக்கு இடம் அமையும், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையும், ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு அடுத்த பரிமாற்றம் போகுது. அரசு உதவிகள் கிடைக்கிற காலகட்டம். அப்போ ஒரு தாராளமாக கவர்மெண்ட்டில் அந்த லோன் அப்ளை பண்ணுறது, அதுக்குண்டான ப்ராசஸ்லாம் ட்ரை பண்ணுங்கள், உறுதியாக கிடைக்கும். ஆக மொத்தம் இது ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய அம்சம் உண்டு. ரைட். இப்போ வேலை தொழில் எப்படி பார்த்துருவோம். உங்கள் 6ஆம் இடத்தில் வேலை இருக்கிறனால வேலையில் கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். ஆனால் உங்களுக்கு பிடித்த மாதிரி நடக்கக்கூடிய அம்சம் உண்டு. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், எல்லா வேலையும் கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஒர்க் பண்ணுற இடத்துல கொஞ்சம் டிலே ஆகி நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் வசம் இருக்கும். ஆக இதே வெளிநாட்டு வேலை, டிராவலிங் உண்டு, இதெல்லாம் வளர்ச்சியாக இருக்கும். பிஸ்னஸ் பொதுவாகவே உங்கள் 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில் இருக்குது. அது குருவாக இருக்க கோடி நன்மை இல்லையா. தொழில் அபரிமிதமான வளர்ச்சி. இத்தனை நாள் என்ன பிஸ்னஸ் நடந்ததோ அதிலிருந்து ஒரு 25% ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த ப்ராஃபிட் ரேஷியோ இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட், மியூச்சுவல் ஃபண்ட் சம்மந்தப்பட்ட இதுங்க, அதுக்காக ட்ரேடிங்க்கு நான் டே ட்ரேடிங் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. இந்த டெரிவேட்டிவ்ஸ் அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது.
ஏன்னா ரொம்ப ஒரு சிலருக்கு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது 100ல் 5-6 பேர்த்துக்கு மட்டும்தான் அந்த யோகம் இருக்குது. அதனால் அது அந்த 5-6 பேர் நானாக இருப்பேன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிறாங்க நிறைய பேர், அதை விட்டுருங்க. ரைட். இந்த இதில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்டது லாபங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை உண்டு. உங்களுக்கு புது புது நபர்கள் அறிமுகமாவாங்க. உங்கள் 11ல் கேது பகவான் இருக்கும்போது என்னென்னா அந்நிய நபர்களால் ஆதாயம், வெளிநாடு சென்று வர யோகங்கள் உண்டு, வெளிநாட்டு பயணங்கள் உண்டு, இல்லை வெளிமாநில பயணம் உண்டு. புது நபர்கள் அந்நிய மொழி பேசுவதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் இருக்கிற கால சூழ்நிலை. ஆக மொத்தம் வளர்ச்சி இருக்கும். உடலில் சம்மந்தப்பட்டது கால், பாதம், இது மாதிரி ஒரு சில நேரத்தில் நடைபயணம், கோயிலுக்கு இது நடந்து போகிறது, அந்த அடுத்த வருஷம் வந்து இந்த பழனி, திருப்பதி இந்த மாதிரிலாம் நடந்து போவாங்க இல்லையா, இல்லை ஐயப்பன் கோயில், இந்த மாதிரி நடைபயணம் ஒரு டைம் எடுத்துக்காங்க. நல்ல நடைபாதைக்கு போகிறவங்களுக்கு தானம், உணவு தானம் கொடுங்க, இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது, ஒரு சில எண்கள் இருக்குது. அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், வாஸ்து, பிரசன்னம், நியூமராலஜி பார்க்கணும், அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு தகவல்கள் கொடுக்கப்படும். அதற்கு முன்னாடி இந்த பரிகாரங்கள் அது குறிப்பாக எதற்குன்னா, இந்த வேலை செய்யும் இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாகும் சொன்னேன் இல்லையா, அதற்கென்றான அம்சம் என்ன, அதை விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம். பொதுவாக இந்த நேரத்தில் என்ன பரிகாரம்னா, மதுரை மீனாட்சி அம்மன், அதுவும் குருவும் சனியும் சேர்ந்த அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்னு இருக்கிற எந்த கோயிலுக்கு வேணால் போயிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட்டு வீட்டில் ஒரு மஞ்சள் துணியில் கருஞ்சீரகம், மஞ்சள் துணியில் கருஞ்சீரகத்தை முடிஞ்சு உங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை உங்கள் கண்ணில் படுற இடத்துலையோ வைங்க. இது எதுக்குன்னா உங்கள் வேலையில் எந்த கஷ்டம் வந்தாலும் நிவர்த்தியை கொடுக்கும். இல்லை உணவு சாப்பிட்ற நேரத்தில் வியாழக்கிழமை அன்று கருஞ்சீரகம் அதை தண்ணியில் போட்டு குடிக்க ஆரம்பிங்க, இதுவும் வளர்ச்சியை கொடுக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு டெவலப் ஆகிறது. சரி, முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது இந்த குலதெய்வம் பற்றிலாம் சொன்னேன், குழந்தை பற்றியும் சொல்லியிருக்கேன். அதில் குழந்தை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் என் குழந்தை வெளிநாடு போக ட்ரை பண்ணலாமா, வெளிநாடு போனால் நாங்கள் சமாளிச்சிருவோமா, என் குழந்தை ஸ்போர்ட்ஸில் சேரணும், இல்லை மீடியாவில் போகணும்னு ஆசைப்படுது, அனுப்பலாமா? ஆக மொத்தம் தன் குழந்தை வேறு இடத்துக்கு சென்று சிறப்பு பெறுகிற காலகட்டம் வந்தாச்சு. பொதுவாக இவங்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பேர் போலீஸுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க, ஆர்மிக்கு ட்ரை பண்ணவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். போலீஸ், இராணுவம் அந்த அந்த துறைகள் இருக்குது. க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற காலகட்டம்னு சொல்லுவேன். இந்த க்ரீன் இங்கில் சைன் பண்ணுற அம்சம் உள்ள பதவிக்கு நிறைய வருஷம் ட்ரை பண்ணவங்களுக்கு கிடைக்கிற யோகம். அப்போ காம்படேட்டிவ் எக்ஸாம், அதை பற்றி தான் பேச வரேன். காம்படேட்டிவ் எக்ஸாமில் ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் நல்லா படிங்க, படித்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மாணவர்களாக தான் வயது கடைசி பார்டரில் இருப்பாங்க, அவங்களுக்கும் கிடைக்கிற யோகம் இருக்குது. ஆக மொத்தம் இது வளர்ச்சியை கொடுக்கும். சரி, ஒரு சில ராசி எண்கள், நிறங்கள், ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படுதுங்க. என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக மதுரை மீனாட்சி அம்மன் கொடுத்தேன். இந்த எக்ஸாமுக்கு ஒரு பரிகாரம் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர், அதுவும் விநாயகரோட சிலை ஒரு 4 அடி 5 அடிக்கு மேலே இருக்கணும். அதாவது பெரிய விநாயகர், ஒன்று ராஜ விநாயகராக இருக்கணும், ராஜ கணபதி இல்லை ராஜ விநாயகராக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த விநாயகர் சிலை உயரமாக இருக்கணும், சிலை பெருசாக இருக்கணும். அதான் கான்செப்ட். அந்த மாதிரி உயரமாக இருக்கிற, இல்லைன்னா உச்சி பிள்ளையார் கோயில், அந்த மாதிரி இருக்கிற ஒரு விநாயகர் கோயில் வழிபாடு தான் உங்களை வளர்ச்சி பெற செய்ய போகிறது. உங்களுக்கு competitive exam, aptitude exam, foreign exam, IELTS, TOEFLs எல்லாத்துக்கும் கிளியர் பண்ணுறதுக்கு இவர் தான். இதை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா 5, 6 இந்த எண்கள் யோகத்தை கொடுக்கும். 1ஆம் நம்பர் அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். 1ங்கிறது உங்கள் 11ஆம் அதிபதி, அது உறவுகளுக்கு தான் பாதகம், உங்களுக்கு கிடையாது. அதையும் பயன்படுத்துங்க, வளர்ச்சி வேகம் அதிகரிக்கும். 8ஆம் நம்பர் நான் கொடுக்கல, ஏன்னா 6ல் மறைஞ்சிருக்கு இந்த காலகட்டத்தில். இப்போ 8ஆம் நம்பர் பயன்படுத்த வேண்டாம், தவிர்க்கவும். உங்கள் ஜாதகத்துக்கு பொதுவாகவே திருமணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி. நிறைய பேர்த்துக்கு ரொம்ப டல்லாக இருக்குது, எதுவுமே நடக்கலை அப்படின்னா திருமணத்துக்கு பின் வளர்ச்சி. இதே மாணவர்கள் படிக்கிற வயசில் திருமணத்துக்கு அப்புறம் நல்லா படிப்பாங்கன்னு சொல்லக்கூடாது. அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த புத்தகங்கள் லைப்ரரியில் போய் படிக்கிறது, இல்லை புக்ஸ் நிறையா இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு போய் படிக்கிறது. அப்போ புத்தகங்கள் நிறையா இருக்கிற இடத்தில் சென்று படிக்கும் பொழுது லாபம் கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசியில் நீங்கள் கேட்டைன்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அப்போ அந்த இடத்துக்கு அதுவும் புத்தகத்தை குறிக்கும். உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதியும் புதனை குறிக்கும், அதுவும் புத்தகத்தை குறிக்கும். உங்கள் ராசிக்கு பக்கத்தில் புதன், அதுவும் புத்தகத்தை குறிக்கும். அப்போ புத்தகங்கள் நிறைந்திருக்கிற இடத்துல சென்று படிக்கும்போது யோகம் உண்டு. சரி, வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதில் அளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.